ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்று கொண்டு வரும் திருப்பணிகளில் ஒன்றான கருங்கல் தரைக்கல் திருப்பணி. கருங்கல் தரைக்கல் திருப்பணி பதினாலு ஜென்ம பாவங்களை போக்கும். இத்தகைய சக்தி வாய்ந்த மலை பூட்டுகிற திருப்பணி கருங்கல் திருப்பணிக்கு நன்கொடை செய்து அன்பர்கள் உதவலாம். புராதன பழமையான திருக்கோயிலின் திருப்பணிகளுக்கு நன்கொடை அளிப்பது மூலம் பன்மடங்கு வாழ்வில் யோகமும் போகமும் அளித்து நோய் நீங்கி பாவங்களை போக்கி புண்ணியத்தை பல மடங்கு அருளும். One black stone dispels fourteen lifetime sin. That is, fourteen Janma Pavangal of the person got vanished with one black stone. Such a mind-boggling power of donation for laying black stone. One time donation for a Puradana ancient temple gives you multifold benefits, good health, wealth and prosperity and pleasant punya. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் தென்திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். பித்ருக்களை மனதில் நினைத்து ஈசனை வழிபட்டு வருவது மிகவும் உன்னதமான செயலாகும். மோட்ச தீபம் ஏற்றலாம். மதிப்புக்குரிய திரு ராஜகோபால் ஜோதிட சக்கரவர்த்தி அவர்களின் கூற்றை நினைவுபடுத்தி சொல்கிறார் உயர் திரு முன்னூர் ரமேஷ். இறந்த முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர்களின் ஆசிகளை பெறவும் மோட்ச தீபம் ஏற்றப்படுகிறது. இது வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் பெற உதவும். மேலும் அவர் கூறுவது, பதினாறு நாட்கள் இறந்தவர்களின் காரியம் முடிந்த பிறகு ஈசனை வழிபட்டு திருப்பணிகளில், ஆலய திருப்பணிகளில் முக்கியமாய் கருதும் கருங்கல் திருக்கல் பணிக்கு அன்பர்கள் தங்களால் இயன்ற நன்கொடை அளிக்கலாம். ஈரேழு ஜென்ம பாவம் விலகும்.